யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது, இப்படி இருக்க சகோதரரே, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாயிருங்கள் என்று சொல்லப்பட்ட. நீடிய பொறுமையா இருங்க. பொறுமையா இருந்தா மட்டும் போதாது, நீடிய பொறுமையா இருக்கணுமா? அங்க வந்து வசனம் பொறுமை என்று சொல்லலை, நீடிய பொறுமை. அதான் அந்த ஆவியின் கனியினுடைய ஒரு சுபாவம் என்பதாய். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம் பாருங்க. இதோ பொறுமையாயிருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே, யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்கள். பார்த்தீங்களா? பொறுமையாக இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னு வைங்களேன், ஆண்டவர் சொல்றாரு நீங்கள் பாக்கியவான், நீ பாக்கியவதி மகளே ஆண்டவர் சொல்றார், வசனம் சொல்லுகிறாரு. அப்போ பொறுமையாக இருக்கிறவங்க ஏமாளி கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, நீ இப்படி பொறுமை பொறுமை நீ போய்கிட்டே இருந்தன்னா நீ ஏமாளி, எல்லாரும் உன் தலையில் மிளகு அரைச்சிருவாங்க. வீட்டுக்குள்ளே சொல்லுவாங்க. மருமகளை தூண்டி விடுறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லி கொடுப்பாங்க, அல்ல மாமியாரை தூண்டி விட இன்னொரு மாமியார் சொல்லி கொடுப்பா, நீ இப்படி இருந்தால் உன் மருமகள் ஒன்று அவ்வளோதான், என்ன பொறுமையாக இருக்கிற, நீ பொறுமையாக இருக்காத, கொஞ்சம் உன் வீரத்தை காட்டு, அப்போ தான் அடங்கி இருப்பா. அது மாதிரி கணவனை தூண்டுறது, மனைவியை தூண்டுறது, சகோதரர்களுக்குள்ளே தூண்டுவது, நீ இப்படியே பொறுமையாக போய்கிட்டு இருந்தால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பொறுமையாக இருந்தால் பாக்கியவான் பாக்கியவதி, நீ ஏமாளி கிடையாது, நீ பொறுமையாரு, நீடிய பொறுமையாரு, அவங்க பாக்கியவான்கள் பாக்கியவதிகள் அப்படிதான் வேதம் சொல்லு. யோபு பொறுமையாக இருந்தாராம், பாடு சகித்தார், நிந்த அவமானம் வந்தபோது சுற்றில் எல்லாரும் குற்றம் சொல்லும்போது கூட பொறுமையாக இருந்தார். அதனால ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம். எதில் பொறுமையாக இருக்கிறது? ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் பாருங்க, உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டுல வசனம் சொல்லுகிறது, உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறாரு. அப்போ நம்ம கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரவம் வரும். எல்லாருமே, உலக ஊழியக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே, வேலை செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல சில பிரச்சனை, சில உபத்திரவம், சில நெருக்கங்களை சந்திக்கும் போது தான் நம்ம பொறுமை இழந்து சில காரியம் பேசிடுவோம், பொறுமை இழந்து கோபத்தை வெளிப்படுத்திடுவோம், பொறுமை இழந்து வேகமான வார்த்தைகளை வீசிடுவோம். அப்போ அந்த பாதிப்பு பாருங்க, தொடர்ச்சியாக சிலருடைய மனதை விட்டு முப்பது நாற்பது வருஷம் கூட அகலாமல் இருந்து விடும். அந்த மாதிரி சமயத்தில் உபத்திரவத்தில் நம்ம பொறுமையாக இருக்கணுமா? அப்படிதான் வசனம் சொல்லு. உபத்திரவத்து மத்தியில் இருக்கீங்களா, நீங்கள் கஷ்டப்படுறீங்களா? ஆண்டவர் சொல்றார், உபத்திரவம் தானே மகனே மகளே, பொறுமையாரு, நீடிய பொறுமையாரு, அந்த சுபாவம் உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிறார்.
நீங்கள் வேதத்தில் பாருங்களேன், ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதுலேருந்து இருபத்தோரு வசனம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். நம்ம நிறைய பேர் வந்து இந்த உபத்திரவம் பாடுகளுக்கு தவறான சிந்தை உள்ளவர்களாக இருக்கிறோம். தப்பு பண்ணிட்டா பரவாயில்லைங்க, தப்பே பண்ணலை, எனக்கு இப்படி சொல்கிறாங்க, இப்படி பாடுபடுத்துகிறாங்க, நான் அதை த பாவம் செய்துட்டா பரவாயில்ல, நான் உண்மையாக தானே இருக்கேன், எனக்கு ஏன் இது கொஸ்டின் பண்ணுறேன்ல. நமக்கு அப்போ தானே கோவம் வருது. நம்ம மேலே பொய்யாய் குற்றம் சாட்டும் போதும் கோவம் வரும். மருமகளாக இருந்தாலும் மாமியாராக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்த பிள்ளைகளுக்கூட பொய்யா சொல்கிறீங்களே என்ன, நான் செய்யலை அப்படின்னு அப்போ தான் கோவம் வரும். இல்லை பக்கத்து வீட்டுக்காரன் பேசும்போது, மற்றவங்க வேலை செய்கிற இடத்துல பொய்யாய் நம்மளை குற்றம் சாட்டும் போது தான் பொறுமை இழந்துடுறோம், வேகம் வருது. நான் என்ன ஏமாளியா, நான் என்ன கேட்டுக்கிட்டே இருக்கிறதா அப்படிலாம். அதை பார்த்தீங்களா, ரியலாக அப்படி தானே ப்ராக்டிக்கல் லைஃப்பில். ஆனால் நம்ம வந்து குற்றம் செய்து நம்ம பரவாயில்ல பரவாயில்ல சகிச்சுக்கலாம், குற்றமே செய்யாமல் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு வருத்தப்படுறோம்ல. வசனம் என்ன சொல்லுது பாருங்க, ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்னு நான் வாசிக்கிறேன். பைபிளை பாருங்கள், வசனத்தை பாருங்கள். இந்த வசனம் தான் நம்மளை கடைசி நாளில் நியாயந்திருக்கும். இந்த வசனம் தான் தெய்வம் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற வாழ்க்கை சட்டம். அதன்படி தான் நம்ம வாழணும், அதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும், அதுக்கு தான் ஆண்டவர் எழுதி தந்திருக்கிறார். ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாயிருக்கிற மனசாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாய் பிரீதியாயிருக்கும். பாருங்க, அநியாயமாய் பாடி, நான் அநியாயமா என்ன கஷ்டப்படுத்துறாங்க, அநியாயமா எங்க வீட்டுக்குள்ள என்ன வேதனைப்படுத்துறாங்கன்னா அதை நீங்க பொறுமையோடு சகித்தா தேவனுக்கு பிரியமா. நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோட சகித்தால் அதனால் என்ன கீர்த்தி உண்டு? நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, அப்போ உங்களை திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, உங்களுக்கு தண்டனை கூட, அப்போ பொறுமையாக சகிச்சிங்கன்னா அதனால என்ன பிரயோஜனம்? சரி தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பொறுமையோடு சகிக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோட சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாய் பிரீதியாயிருக்கும். நீங்க நன்மை செய்றீங்க, ஆனா உபத்திரப்படுத்தப்படுறீங்க, அப்போ பொறுமையோடு சகித்தா அதுதான் தேவனுக்கு முன்பாக பிரீதியா இருக்குமா. அப்ப ஆண்டவர் விரும்புகிற பொறுமை என்னது? மாமியார் நீங்கள் நல்லா செய்கிறீங்க, நல்ல சாப்பாடு கொடுக்குறீங்க, தாயை மாதிரி கவனிக்கங்க, அவங்களுக்கு உங்களை பிடிக்கல, கோபமாக எரிச்சலை திட்டுறாங்க, நான் நல்லதுதானே செய்கிறேன், அவங்களுக்கு என்னை பிடிக்க மாட்டேங்க அப்படின்னா கோவப்படாதபடி நீங்கள் அதை பொறுமையோடு சகிச்சா அது தேவனுக்கு பிரியமா. அப்படிதான் கணவன் மனைவிக்குள்ளே, வீட்டுக்குள்ளே, வேலை செய்கிற இடத்துல, நம்மை சுற்றிலும் நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் அப்போ நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகிக்கணுமா? இருபத்தோராம் வசனத்துல, இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். விசுவாசிகள், தேவ பிள்ளைகளுக்கு நம்ம பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீங்க. ஆண்டவருடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்கு மாத்திரம் அல்ல, வரங்கள் வல்லமை வெளிப்படுத்தி இயேசு கிறிஸ்துவுடைய வல்லமை காண்பிப்பதற்கு மாத்திரம் அல்ல, நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகிப்பதற்கும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதற்கு அழைக்கப்பட்டு, ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். இதுதான் இயேசு நமக்கு வாழ்ந்து காண்பித்த வாழ்க்கை. அது இயேசு முன்னால வைங்க. இயேசு வந்து அடிச்சாங்க, முகத்துல துப்புனாங்க, தாடி மயிரை பிடிச்சு இழுத்து கொடுமைப்படுத்தினாங்க, வஸ்திரத்தை களைந்து அவரை அவமானப்படுத்தினாங்க, வாரினால் அடிச்சாங்க, பரிகாசம் பண்ணாங்க. அரசாங்கத்துக்கு விரோதமாக ஏதாவது தப்பு பண்ணாரா? பாவம் செய்தாரா? யாருக்கு விரோதமாக ஏதாவது தப்பு பண்ணாரா? நன்மை தானே செய்தார். வியாதியஸ்தரை குணமாக்குகிறார், பிசாசை துரத்துகிறார், மரித்தோரை எழுப்புகிறார், ஜனனுடைய கண்ணீரை துடைக்கிறார். அரசாங்கத்துக்கு வரி கட்டுங்கன்றாரு. ராயனுடைய ரானுக்கு வரி கட்டுங்க, ஒழுங்க உண்மையா இருங்க சொல்லுகிறார். அவரும் வரி கட்டுகிறார். என்ன தப்பு பண்ணாரு? நன்மை மாத்திரம் செய்த இயேசுவை கொடுமைப்படுத்தும் ஒரு பொறுமையோடு அவர் சகித்தார். அதே மாதிரி நமக்கு நாம் நன்மை செய்தும் நமக்கு மற்றவங்க தீமை செய்யும் போது பொறுமையோடு நம்ம சகிக்கணுமா? நீடிய பொறுமையா இருக்கணுமா? இது ஆவியின் கனியில் இருக்கிற ஒரு அற்புதமான சுபாவம். இயேசு கிறிஸ்துவின் சுபாவம். ஆண்டவர் சொல்றாரு, அவர் மாதிரியை பின் வைத்து போனார், நீங்களும் இந்த அடிச்சுவட்டில் நடந்து வாங்க. நீ நன்மை செய்து உன்னை துக்கப்படுத்துகிறாங்களா, அவமானப்படுத்துகிறாங்களா, உன்னை பொய்யான குற்றச்சாட்டு சொல்லி உன்னை வேதனைப்படுத்துகிறாங்க, மகளே மகனே பொறுமையாக சகிச்சுக்க, நான் அப்படிதான் இருந்தேன், நீ சகித்துக்கொள். ஆண்டவர் நமக்கு அதை கற்றுக் கொடுக்கிறார். ஒரு சமயம் ஒரு பட்டணத்துக்கு நான் ஊழியத்துக்கு போயிருந்தேன். கூட்டம் மூன்று நாள் கூட்டம், ரெண்டு நாள் முடிஞ்சிட்டு கடைசி நாள் கூட்டத்துக்கு நான் காத்திருந்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கடைசி நாள் கூட்டப்பா, ஜனங்கள்லாம் தாகத்தோடு வருவாங்க, நீங்கள் உங்களுக்கு அற்புதம் செய்யணும் காத்திருந்து ஜெபிக்கிறேன். நான் ஆத்துமாக்களுக்காக ஜனங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு காட்சி என் கண் முன்னால். நான் அப்படிலாம் ரொம்ப தரிசனம் காண்பது கிடையாது. எப்போவாவது சில காரியம் ஆண்டவர் என்னோடு பேசுவதற்கு சிலது காமிப்பா. நான் ஜெபிக்கும் போதெல்லாம் தரிசனம் பார்க்குறேன் அப்படிலாம் எனக்கு அனுபவம் கிடையாது. ஜெபிப்ப ஆண்டவர் ஏவுவார், அதுக்காக ஜெபம் பண்ணாதான் என்னுடைய ஊழியம். சில சமயத்தில் தேவன் காரியத்தை காண்பிப்பார். அந்த மாதிரி அந்த நாளில் நான் ஜெபித்து கொண்டிருப்பது அன்னைக்கு வரக்கூடிய ஆத்துமாக்கள் கூட்டத்துக்கு. ஆனால் ஆண்டவர் எனக்கு காண்பித்த தரிசனம் இதுவரை நான் கண்டிராதது.
இயேசுடைய முதுகு வாரினால் அடிக்கப்பட்டு அப்படியே சதை கிழிந்து தொங்குகிறது, ரத்தம் வடிகிறது. இயேசுடைய முதுகு பகுதி வாரினால் அடிக்கப்பட்டு காயப்படுத்தப்பட்ட அந்த பகுதியை நான் கண்கூடா பார்க்குறேன், நேரில் பக்கத்தில் பார்க்குற மாதிரி. அது திரும்ப திரும்ப கண் கண்ணை மூடுனா தெரியுது, கண்ணை திறந்தது எனக்கு அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டான். எனக்கு அதை சகித்து கொள்ள முடியல. ஆண்டவரை ஏன் இந்த காட்சியை எனக்கு காமிக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டேன். நான் நான் ஜெபித்து கொண்டிருப்பது ஆத்துமாக்கள், இன்னைக்கு கூட்டம், இது சம்மந்தம் இல்லாமல் இருக்குது, ஏன் இந்த காட்சியை எனக்கு காண்பிக்கிறீங்க? ஆனால் அப்படி காத்திருந்த போது அப்போ ஆண்டவர் பேசுகிறார். ஆவியானவர் என் உள்ளத்தில், மகனே, நான் பாடுகளை சகித்தேன், நான் பாடுகளை பொறுமையோடு சகித்தேன், நான் ஒரு குற்றமும் செய்யலை. என்னை வாரினால் அடித்து அடித்து என்னை வேதனைப்படுத்தி என்னை இவ்வளோ காயப்படுத்தும் போது நான் சத்தம் போடலை, எதிர்ப்பு தெரிவிக்கலை, திட்டலை. நான் பொறுமையாய் வாய் திறமாமல் சகித்து கொண்டேன். சொல்லிட்டு நீயும் சகித்துக்கொள், நீயும் பொறுமையாக சகித்துக்கொள் அப்படின்னு சொன்னார். அப்போ இது என்னது, இது இதுக்கு எதுக்கு சம்பந்தமே இல்லாமல் ஆண்டவர் ஒரு காட்சியை காண்பித்து நான் பாடுகளை பொறுமையோடு சகித்த நீயும் பொறுமையாக சகித்துக்கொள் சொல்கிறாரே. நான் ஒப்பு கொடுத்தேன். சரி ஆண்டவர், நீங்கள் பேசுனா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. நீங்கள் சகித்த மாதிரி நானும் சகிக்க எனக்கு கிருபை கொடுங்க. என்ன காரியம் வந்தாலும் நான் பொறுமையாக சகித்து கொள்ள கிருபை கொடுங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஜெபம் பண்ணேன். அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள அந்த ஜெபம் முடிஞ்ச பிறகு நான் மறுபடியும் கூட்டத்துக்கு ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டேன். இதை மறந்துட்டேன், கூட்டத்துக்கு ஜெபிக்கிறேன். கூட்டம் முடிந்தது பாருங்க, ஆண்டவர் மகிமையாக கூட்டத்தை ஆசீர்வதித்து கொடுத்தார். கூட்டம் முடிந்தது. என் இருதயத்தை கிழிக்கிற மாதிரி வேதனைப்படுத்துகிற செய்தி எங்கள் ஊழியத்தில் உள்ளவர்கள் மூலமாய், எங்கள் ஊழியத்தில் உடன் ஊழியர்கள் மூலமாய் எனக்கு வந்த செய்தி என் இருதயத்தை உடைத்து விட்டார், ரொம்ப துக்கப்படுத்தி விட்டார். ராத்திரியில் கூட்டம் முடிச்சிட்டு வர அந்த காரியம் மனதை ரொம்ப உடைத்து விட்டார். ரொம்ப உடைத்து அப்படியே வேதனையில் இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், மகனே, நான் உனக்கு என்ன சொன்னேன்? சகித்துக்கொள், பொறுமையாய் சகித்துக்கொள்னு சொன்னேன்ல, இதுதான். உனக்கு இப்படி ஒரு காரியம் வரப்போகிறதை நான் அறிந்திருந்தபடியால் முன்கூட்டியே நான் உனக்கு சொன்னேன். வேதனைப்படாத, வருத்தப்படாத, கோபப்படாத, பொறுமையாக சகித்துக்கொள். நான் சகித்தேன் எல்லாத்தையும், நீ சகித்துக்கொள். அதுக்கு தான் அந்த காட்சி உனக்கு காண்பித்தேன் என்றார். நான் சொன்ன, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், நான் சகித்து கொள்ளுகிறேன், நான் கோபப்பட மாட்டேன், எரிச்சல் பட மாட்டேன், நான் இதற்காக நான் வந்து ஏதாவது செஞ்சிருன்னு மாம்சத்தில் எதுவும் செய்ய மாட்டேன், சகித்து கொள்ளுகிறேன். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
இதுதான் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்தார். இப்படி தான் ஆண்டவர் ஒன்றுன்னு எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஊழிய பாதையில் வசனத்துக்கு எப்படி கீழ்ப்படியணும், இயேசுவை எப்படி பின்பற்றணும், எப்படிலாம் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் வரும்போது நம்ம நடந்து கொள்ளணும். அதிலிருந்து பாருங்க, ரொம்ப அதுக்காக ஜெபித்த, உம்மை போல பாடு சகிக்கிற அந்த நீடிய பொறுமை எனக்கு தாரும். அந்த கனி நமக்குள்ள அப்புறம் பூரணப்படும். அதுக்காக ஜெபிக்க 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 பூரணப்படும். இன்னைக்கு கணவர் திட்டான்னு ஏன் கோபத்தோடு இருக்கீங்க? மனைவி இப்படி பேசிட்டான்னு எதுக்கு கோவப்படுறீங்க, எரிச்சலோடு இருக்கீங்க? உங்கள் மாமியார் சொல்லிட்டாங்கன்னு ஏன் இருக்கிறீங்க? உங்கள் மருமகள் இப்படி நடந்துட்டான்னு ஏன் இப்படி கோபத்தோட எரிச்சலோட கோபத்தில் பேசுகிறீங்க? ஏன் சகித்து கொள்ளக்கூடாது? நீடிய பொறுமை, நீடிய பொறுமை. அந்த கனி நீங்கள் வெளிப்படுத்தணும். நான் இவ்வளோ திட்டினாலும் எங்கள் மாமியார் இவ்வளோ அன்பாக இருக்காங்க என் மேலே, அதை வெளிப்படுத்துங்க. நான் இவ்வளோ அவமானப்படுத்தி இவ்வளோ கேவலப்படுத்தினாலும் என் மருமகள் எனக்கு இவ்வளோ உதவி செய்கிறாளே, இவ்வளோ என் மேலே பாசம் காண்பிக்கிறாளே, அந்த கனியை வெளிப்படுத்துங்க. உங்கள் கணவர்கிட்ட, மனைவி கிட்ட, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல, சபையில் நீடிய பொறுமை, அந்த கனி வெளிப்படட்டும். ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினொன்றை வாசித்த பவுல் சொல்லுகிறார், நான் பாடுகளை சகித்தேன். ஊழியர்கள், பாஸ்டர்மார்கள், போதகர்கள், மிஷினரிகள், பாடு வரும். நீங்கள் எந்த சபையாருக்காக அழுதழுது ஜெபிக்கிறீங்களோ அவங்களே உங்களுக்கு விரோதமாக கை நீட்டுவாங்க. அப்போ உங்களுடைய உள்ளம் உடைந்து போகும். ஆண்டவர் சொல்ல, பொறுமையாக சகித்து கொள்ளுங்கள், சகித்து கொள்ளுங்கள். எனக்கு தெரியும், ஒரு தெய்வ மனிதர் வெளிநாடு ஒன்றில், அவர் ஒரு கனடா தேசத்தில் சபையாருக்காக அப்படி பிரயாசப்படுவார், ஜெபம் பண்ணுவார், என் மக்கள், ஏன் ஜனம், கர்த்தருடைய ஜனம் என்று. ஒரு கட்டத்தில் அதில் ஒரு கூட்டத்தின் மக்கள் அவரை கை நீட்டி அவரை குறை சொல்லி அவமானப்படுத்தினாங்க. பொறுமையாக இருந்த ஆண்டவர் சொன்னார், பொறுமையாக இரு, உன் ஜனம் அவங்கள சபிச்சிடாத, அவங்கள ஆசீர்வதி. நீங்கள் யாருக்காக அழுது ஜெபித்தீங்களோ, யாருக்கு நன்மை செய்தீங்களோ, யார் ரட்சிக்கப்படணும்னு பிரயாசப்பட்டீங்களோ, அதே சபையார் உங்களுக்கு விரோதமாக எழும்பி ஊழியக்காரராகிய உங்களை குற்றப்படுத்தி அவமானப்படுத்தி வேதனைப்படுத்தும் போது வேதனை வரும். ஆண்டவர் சொல்கிறாரு, நான் சகித்தலை, நீ சகித்துக்க. நீடிய பொறுமையாரு, நீடிய பொறுமையாரு. அந்த கனியை வெளிப்படுத்தி ஆண்டவர் சொல்லுகிறார். எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனத்தில் இயேசு சிலுவையை சகித்தார்னு பார்க்கிறோம். சிலுவையில் பொறுமையோடு அந்த பாடுகளை சகித்தார். நமக்கு அந்த சுபாவம் இருக்கணும்னு தான் கர்த்தர் விரும்புகிறார். எபேசியர் நான்காம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனத்தை பாருங்க. உடைய நீடிய பொறுமை உள்ளவர்களாய் ஆவியின் ஒருமையை காத்து கொள்ளுங்க. ஒரு டீமா, ஒரு சபையா இருக்கிறீங்க, ஒரு குழுவா இருக்கிறீங்க, டீமா ஊழியம் செய்கிறீங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சிலர் புரிந்து கொள்ளாம பேசுவாங்க, செயல்படுவாங்க. உடனே கோபத்தை வெளிப்படுத்தாதங்க, எரிச்சலை வெளிப்படுத்தாதங்க. சகித்து கொள்ளுங்க, பொறுமையா இருங்க, வார்த்தையை விட்டு விடாதங்க, அமைதியா பொறுமையா இருங்க.
நீங்கள் பொறுமையாக இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? நீதிமொழிகள் இருபத்தைந்து பதினைந்தில் சொல்லியிருக்கிறது, நீண்ட பொறுமையினால் பிரபுவையும் சம்மதிக்க பண்ணலாம். நீங்கள் பொறுமையாக இருந்துட்டீங்கன்னா பிரபுவை கூட சம்மதிக்க பண்ணலாமா? நீங்கள் வாய் எதிர்த்து பேசினீங்க பிரச்சனை ஆயிரும். பொறுமையாக இருந்து பாருங்கள், அது உங்களை விரோதமாக எழும்புறவங்களுடைய மனதில் கூட ஒரு மாற்றம் வந்துவிடும். அதனால் அந்த நீடிய பொறுமையாக இருக்கிறதற்கு உங்களை அர்ப்பணித்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர், இவங்களும் பேச அவங்களும் பேச, இவரும் பேச அவரும் பேச, ஈகோ பிரச்சனை அப்படி வந்தால் பிளவில் உண்டாயிரும். ஒருத்தர் பொறுமையாக இருங்க. எல்லா நேரமும் எல்லாரும் கோவப்பட மாட்டாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் மனைவி கோவப்படுறாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில் கணவர் கோவப்படுறார். அவர் மனுஷர், அதை புரிந்து டக்குன்னு மனைவி அமைதியாக இருங்க, பொறுமையாக இருந்துருங்களேன். என்ன பேசினாலும் அமைதியாக இருங்க, கொஞ்ச நேரத்தில் அவர் அமைதியாகிடுவார். நீங்கள் பதில் பேசினாதான் பிரச்சனை. எதுக்கு பதில், வார்த்தைக்கு வார்த்தை பதில் பேசணும்? அதனால் இயேசுவை நினைத்து கொள்ளுங்க. பிசாசு பிடிச்சவன் ஏன்னு சொல்கிறாங்க, இயேசு பொறுமையாக இருந்தார். மென்டல் இயேசு கிறிஸ்து பைத்தியம்னு சொன்னாங்க, பொறுமையாக சகித்து கொண்டார். அபாண்டமான பழி சுமத்துறாங்க இயேசு மேலே, சொல்லாததை சொன்னதா, செய்யாத செய்ததாக எல்லாத்தையும் சகித்து கொண்டு நிற்கிறார். அவரை கண் முன்னால் நிறுத்தி கொள்ளுங்க. நீடிய பொறுமை உள்ளவளாக இருக்க நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, அந்த நீடிய பொறுமையை எனக்கு தாங்க, உங்களை போல நான் நீடிய பொறுமை உள்ளவனா நான் இருக்கணும் அப்படி ஆண்டவர்கிட்ட கேட்குறீங்களா? ஆண்டவர்கிட்ட கேட்பான். இது நல்ல ஒரு சுபாவம். இது பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு தர முடியும். அந்த இயேசுவின் சுபாவத்தை நமக்குள்ளே கொண்டு வருகிறவர் பரிசுத்த ஆவியானவர். இன்றைக்கு ஜெபிச்சிடலாமா? இப்போ எல்லாரும் எழும்பி நில்லுங்க. இப்போ தெரிஞ்சுட்டா நீடிய பொறுமை எவ்வளோ அவசியம். இந்த கனி எனக்கு வேணும். எத்தனை பேர் விரும்புகிறீங்க இந்த நீடிய பொறுமைன்ற கனி எனக்கு வேணும்? குட்டி பிள்ளைகளுக்கு கூட வேணும். நீங்கள் டக்குன்னு அம்மா சொன்னால் கோவம் வருது இல்லை உங்களுக்கு, அம்மா மேலே கோவம் வருது, அப்பா மேலே கோவம் வருது, அண்ணன் மேலே கோவம், அக்கா மேலே கோவம், அப்படி இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது. நீடிய பொறுமை, ஏசப்பா மாதிரி நீடிய பொ- இவங்க என்ன குற்றம் சொல்கிறாங்க, என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்களா அக்கா, சகித்து கொள்ளுங்க, பொறுமையாக இருங்க. எல்லாருக்குமே வேணும் இது. ஆண்டவர் இயேசு பக்கத்தில் நிற்கிறார். நீங்கள் என்ன சொல்லணும்? இயேசுவே, உம்மை போல நீடிய பொறுமை எனக்கு வேணும், உம்மை போல அந்த பொறுமை எனக்கு வேணும், அந்த ஆவியின் கனி எனக்குள்ளே உருவாகணும், அந்த சுபாவம் எனக்கு வேணும், அந்த நீடிய பொறுமையாக இருக்கிற குணம் வேணும். என் வீட்டுக்குள்ளே, வேலை செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல, ஊழியத்துக்குள்ளே அந்த நீடிய பொறுமை எனக்கு தாங்க. பரிசுத்த ஆவியானவர் அந்த கனியை எனக்குள்ளே உருவாக்குங்க, அந்த தெய்வீக சுபாவத்தை உருவாக்குங்க. இயேசுவின் அந்த சுபாவம் எனக்குள்ள வேணும் அப்படின்னு கேட்குறீங்களா? கேட்குறீங்களா? அவங்களுடைய இருதயத்தில் கை வைங்க. தகப்பனே, யார் யார் தங்களுடைய இருதயத்தில் கை வைத்து இயேசுவே இந்த நீடிய பொறுமை என்கிற அந்த ஆவியின் கனி குணாதிசயம் எனக்கு வேணும், இயேசுவை போல நான் நீடிய பொறுமை உள்ளவனா இருக்கணும், பொறுமை உள்ளவளா இருக்கணும், எனக்கு அந்த சுபாவத்தை தாங்க, இந்த குணத்தை தாங்கன்னு யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஆவியானவர் அவர்களுக்குள்ளே கிரியை செய்யும். பரிசுத்த ஆவியானவர் இயேசுவின் சுபாவத்தை அவர்களுக்குள்ளே தாரும். கோபங்கள், எரிச்சல்கள் எல்லாம் விலகட்டும், பெருமைகள் எல்லாம் விலகட்டும். ஆண்டவரை, நீடிய பொறுமை எல்லாருக்குள்ள உண்டாகும்படி ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்குள்ள அந்த ஆவியின் கனி, அந்த குணாதிசயம் உருவாகட்டும். சின்ன பிள்ளைகளுக்குள்ள, குட்டி பிள்ளைகளுக்குள்ள, வாலிபர்களுக்குள்ள, வாலிப மகளுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள, பெற்றோருக்குள்ள, மாமியார் மருமகளுக்குள்ள, எஜமான்களுக்குள்ள, வேலைக்காரர்களுக்குள்ள, ஊழியர்களுக்குள்ள, விசுவாசிகளுக்குள்ள, எல்லாருக்குள்ள அந்த இயேசுவின் சுபாவம் உருவாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஆவியானவர் அந்த குணத்தை உருவாக்கும், எங்களை உருவாக்கும். எங்களை இயேசுவை போல மாற்றுங்க ஆண்டவரே. எங்களை பார்க்கிறவங்க இயேசுவை பார்க்கணும் ஆண்டவரே. எங்களை பார்க்கிறவங்க இயேசுவை பார்க்கணும். எங்களுக்குள்ள இயேசுவின் சுபாவம் காணப்படணும், இயேசுவின் குணங்கள் காணப்படணும். எங்களை அதற்காக ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். என்னை ஒப்பு கொடுக்கிறேன், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அந்த தெய்வீக சுபாவத்தை, கனியை தருகிறதற்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.